எஸ்ரா அவர்கள் தன்னுடைய முன்னுரையில் குறிப்பிட்டிருப்பது போல நிறைய ஒரு மனுஷ் வந்து ஒரு அர்த்தத்தில் சொன்னார், இது வந்து ஒரு பிரம்மாண்டமான மாளிகை போல எந்த வாசல் வழியாக வேண்டுமானாலும் நீங்கள் நுழைந்து வெளியே வரலாம். இந்த நாவலை இங்கிருந்து துவங்கி இங்கு தான் முடிக்க வேண்டும் அப்படின்னா, பழைய வரலாற்று நாவல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் குதிரையெல்லாம் ஆரம்பிப்பாங்க. கிருஷ்ணபட்சத்து முழு நிலவில், மற்ற முழு நிலவு கிடையவே கிடையாது போல இருக்குது. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே கட்சியை அவுக்க ஆரம்பிச்சிருவாங்க, அப்படியே போயிட்டே இருக்கும். ஆனால் இதுவும் வரலாற்று நாவல் தான். ஆனால் என்ன சொல்கிறாருன்னா முன்னுரையிலேயே, நிழல் போல குரலற்று போனவர்களின், நிழலுக்கு எங்கேயாவது குரல் இருக்கா? நிழல் போல குரலற்று போனவர்களை அடையாளப்படுத்துகிற முயற்சி தான் இந்த நாவல். இப்போ நான் மறுத்து பேச நினைக்கக்கூடாது, ஆயிரம் இருந்தாலும் மக்களாட்சி நல்லதுதான் அப்படின்னு சொன்னார். நான் இந்த நாவலை படிக்கிற பொழுதே ஒரு பத்திரிகையாளர் முறையில் அது வேலை பார்க்குற பொழுது ரெண்டு செய்திகளை படிக்க முடியாது இருந்தது. ஒன்று, அரச நீதி வேறு. சில பேர் ராஜநீதினு பேர் கூட வச்சிருக்காங்க, இது ரொம்ப மோசமான பேர். ராஜா கிட்ட நீதியே கிடையாது எப்பவுமே, அதில் ராஜநீதி வேறு. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செய்தி அடுத்தடுத்து வந்திருக்கு, ஒரே நாளையில் பத்திரிகைகள் வந்திருக்கு. ஒரு செய்தி என்னென்னா, மேலூரில் ஒரு கிரானைட் அதிபரை விடுவித்த நீதிபதி.
மக்களாட்சி நல்லதுதான். இன்னொரு பக்கம் என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரியில் கிட்னியை களவாண்டு விற்ற டாக்டருக்கு ஜாமீன் வழங்கிய நீதிபதி சஸ்பெண்டு. பொதுவாக நீதிபதிகள் பலரை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ நீதிபதிகளே சஸ்பெண்ட் ஆகி கொண்டிருக்கிற காலம் இது. நண்பர்களே, அவர் சொன்னது போல பிசாடனுடைய அந்த ஒரு, அவர் வந்து ஜெயிலில் தனியாக கட்டலை, நிறைய குற்றவாளிகள் சேர்ந்து போனதுனால ஒரு மிகப்பெரிய ஊரே உருவாக்கிட்டார் குற்றவாளிகளுக்கு. அவர் சொன்னது போல ஒரு நாளைக்கு 2 தீர்ப்பு தான், ஒருத்தனுக்கு சாவு, இன்னொருத்தனுக்கு வாழ்வு. ஆனால் எப்போ கூப்பிடுவாங்கன்னு எவனுக்கும் தெரியாது. பல்லாயிரக்கணக்கானவர்கள் உள்ளே காத்து கிடக்கிறாங்க. அதில் ஒருத்தன் தான் நம்முடைய இந்த நாவல் அவுரங்கசீப்பினுடைய மரணப்படுக்கையிலிருந்து தான் துவங்குகிறது. கடைசியாக பார்த்தீங்கன்னா தூமகேதுனுடைய இதோட முடியுது. நாவலில் ஒரு அற்புதமான பல இடங்களை சுட்டி காட்டினார். அதில் ஒன்று தான் வந்து விலைவாசியை குறைப்பது எப்படி. அதுக்கு ஒரு படியை 10 படின்னு சொல்லிட்டா அந்த 10 படிக்கு வாங்கலாம்ல. அதில் வேலையின்மையை குறைப்பதற்கு அபூர்வமான யோசனையை பிசாடன் பின்பற்றுகிறான். அது என்னன்னா, வணிகர்கள் தான் அந்த நாவலில் நிறைய இடத்துல வர்றாங்க. நிறைய பேருக்கு வேலை இல்லை. அப்போ என்ன சொல்றாரு, ஒவ்வொரு வணிகனும் 10 பேரை வேலைக்கு வச்சுக்கணும்னு சொல்லிடு. அவங்களுக்கு என்ன வேலை? இப்போ வணிகர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குல்ல, அதனால ஒவ்வொரு வியாபாரியும் 10 10 நாய் வளர்க்கணும், கடை வாசல்ல கட்டி போடணும்னு சொல்லுங்க, அந்த நாயை பராமரிக்கிறதா இவங்க வேலைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு ராஜா சொல்றார். இது நாய் பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த நாவலில். ராஜாவே ஏராளமான நாய் வளர்க்குறாரு. இப்படி திடீர்னு வந்து நம்ம அரசாங்கம் வந்து இப்படி சொன்னதுனால உள்ளூர் நாய்க்கெல்லாம் பெரிய கிராக்கி ஆகி போயிடுது. தெருவில் சுற்றின சொறி நாய் அதெல்லாம் பெரிய கிராக்கி ஆகி போய் எப்படியும் 10 10 நாய் வச்சிருக்கணுமே, ராஜா உத்தரவாச்சேன். ஒரு இந்த தூமகேது மனைவி வந்து அந்த தெருவில் கிடந்த ஒரு நாயை வந்து எடுத்து பாதுகாப்பு வச்சுருக்காங்க. அவர் சொல்கிறாரு, இந்த நாயை கொண்டாந்து விற்றுவிட்டோம்னா காசு கிடைக்கும், இது எதுக்கு ஒழிச்சு வச்சிருக்க? உடனே அந்த அம்மா கேட்குது, அப்போ காசு கிடைச்சா என்னையும் விற்பியா நீ? உடனே அவர் இப்படி என்ன இப்படி கேட்குற, நீங்கள் பெண்கள் அப்படி தானடா வச்சிருக்கீங்க, நாயை விட கேவலமாக தானடா வச்சிருக்கீங்க அப்படின்னு இந்த நாவல் நிறைய இடங்கள்ல பேசிக்கிட்டே போகலாம். அதுபோல் பார்த்தீங்கன்னா அந்த நீதி மறுக்கப்படுவது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது இப்போ நிகழ்காலத்தோடு ஒப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தூமகேதுவினுடைய அரசாட்சியில் மட்டும்தான் நீதி மறுக்கப்பட்டு நிறைய பேர் இருந்தாங்கன்னு நினைக்காதீங்க. நிகழ்காலத்தில் நம்ம அவர் மாதிரி வரலாற்றை ஊடுருவி பார்த்த மாதிரி நாம் நிகழ்காலத்தை ஊடுருவி பார்ப்பதில்லை. நீங்கள் கடந்த கால ஆட்சி காலத்தில் ராஜேந்திர சச்சார் அப்படின்னு ஒரு இஸ்லாமியர்களுடைய வாழ்நிலை குறித்து ஒரு ஆய்வு போடப்பட்டு அவர் நிறைய எழுதினார். இந்த நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு எந்த இடத்திலும் அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தில் இடம் கிடைக்கவில்லை, நீதித்துறையில், காவல்துறையில், கல்வித்துறையில். ஆனால் ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் அவர்கள் வசிக்கிற மக்கள் தொகை விகிதத்தை விட கூடுதலான இடம் பிரதிநிதித்துவம் தரப்பட்டிருக்கிறது, அது இந்திய நாட்டினுடைய சிறைச்சாலைகள் அப்படின்னு அந்த ராஜேந்திர சச்சாருடைய அறிக்கையில் இருக்கு. அவர் வேற எந்த விஷயம் இதில் வந்து இதெல்லாம் நாவல் நினைச்சிடாதீங்க. யாரை இதில் வந்து தூமகேது ஒன்றுமே தெரியாது. அவர் பார்த்த ஒரு ஆட்டுத்தொழில் பண்ணுற ஒரு சாமர இனத்தை சேர்ந்தவர்.
அவரை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஏன் பிடிச்சாங்கன்னு தெரிஞ்சா பரவாயில்ல, எதுக்கு பிடிச்சாங்கன்னு தெரியல, எப்போ விடுவாங்கன்னு தெரியல. அப்படி தான் விஜய் அங்கே போய் இந்த திறந்த வெளியில் இருக்கார். அங்கேயும் பார்த்தா ஜாதி இருக்குது. அங்கே உயர்ந்த ஜாதிக்கு தனி கிணறு இருக்குது, தாழ்ந்த ஜாதிக்கு தனி கிணறு இருக்குது. அதில் போய் ஒரு நாள் தண்ணி குடித்தோம்னு சொல்லி அவர் வாயில் மலத்தை காய்ச்சி ஊற்றுறாங்க. ஜாதியம் குறித்து இந்த நாவல் நிறைய அழுத்தமாக பல இடங்களில் பேசுகிறது. நீதி மறுக்கப்படுவது குறித்து பேசுகிறது. இது ஏதோ அந்த காலம்னு மட்டும் நினைக்காதீங்க. இப்போ கூட வெண்மணின்னு ஒரு 47 தலித் மக்கள் எரிக்கப்பட்ட வழக்கில் நீதி என்ன வழங்கப்பட்டதுன்னா, கண்ணுக்கு முன்னால் இந்த தேசத்தில் நடந்த ஒரு நிகழ்வில் நீதிபதி என்ன எழுதினார்னா, இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட நிலப்பிரபுக்கள் மிகப்பெரிய சொத்துடையவர்கள், கார் வைத்திருப்பவர்கள், அவர்கள் இப்படியான காரியத்தை செய்திருக்க மாட்டார்கள் அப்படின்னா, நான் சொல்றது அவுரங்கசீப் காலமோ பிசாரன் காலமோ கிடையாது, உங்களுடைய காலத்தில் நீதி எழுதப்பட்டது. திண்ணியத்தில் ஒரு தலித்தினுடைய வாயில் மலம் திணிக்கப்படுவது நீதிபதி எழுதினார், அப்படி ஒரு சம்பவமே நடக்கவில்லை அப்படின்னு நான் கூட யோசிச்சு பார்த்தேன். கொஞ்சம் வேணா அந்த இப்போ நீதிபதி இன்னும் கொஞ்சம் நல்லா கவனிச்சிருந்தாங்கன்னு வைங்களேன், அவர் எழுதிடுவார், நான் அறிந்த வகையில் மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகாவில் மலைகள் எப்போதும் இருந்ததே இல்லை. இருந்தால் கொண்டாந்து காட்டு, இதான் இல்லை இல்லை. இப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் தருமபுரி நீதிபதியை கவனிச்சிருந்தீங்கன்னா அவர் இந்த கிட்னியை களவாண்ட நீதி இது கொடுத்துட்டு என்ன சொல்வார்னா, இது மருத்துவருடைய தவறல்ல, தேவையில்லாமல் இன்னொரு கிட்னியை ஸ்டெப்னியாக வைத்திருக்கிற மனிதர்களுடைய தவறே தானே தவிர ஒரு மருத்துவர் தேவையில்லாமல் இருந்த ஒன்றை எடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லக்கூடும். நீங்கள் நீதிங்கிறது காலத்துக்கு காலம் மாறிக்கிட்டே இருக்குது. ஏராளமான தத்துவ விசாரம் இந்த நாவல் முழுவதும் இடம்பெற்று கொண்டே இருக்கிறது. அவர் சொன்னது போல் அவுரங்கசீப்பினுடைய மகள் கவிதை எழுதிய ஒரே குற்றத்திற்காக தன்னுடைய தகப்பனாலேயே சிறையில் அடைக்கப்படுகிறாள். அப்போ கவிதையை பற்றி எஸ்ரா ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கிறார். கவிதைன்னா என்ன? கவிதை என்பது ஒரு பொருளை தொலைத்து விட்டு தேடுவது போல அப்படிங்கிறார். குழந்தைகள் ஓடி விளையாடுவது போல ஒரு சொல் கவிதையாகும் பொழுது ஒளிரத் துவங்கி விடுகிறது அப்படின்னு கவிதையை பற்றி ஒரு இடத்துல சொல்றார். இன்னொரு இடத்துல இந்த தூமகேதுவை பற்றி இன்னொருத்தர் கொஞ்சம் உயர் ஜாதிக்காரர், அவரும் ஜெயிலில் இருக்கார். அவர் சொல்றாரு, நீ எப்படி தப்பிச்சு போகலான்னா உன்னை பற்றி ஏராளமான கதையை கட்டி விட்டுறேன். அவன் பாவம் என்னன்னு தெரியாமல் ஜெயிலுக்கு போனாலும் அவர் சொல்றாரு, உன்னை பற்றி ஏராளமான கதையை நான் எழுதி கட்டி விட்டுறேன், நீ ஒரே நேரத்தில் ஜெயிலுக்குள்ளே இருப்ப வெளியே இருப்பேன்னு சொல்லி விட்டுறேன். இவனே சொல்கிறான், அதெல்லாம் யாரும் நம்புவாங்களா? நம்புவாங்கயா. அவர் இடத்துல சொல்றாரு, கதைகள் இல்லை என்றால் கடவுள்களோட உயிர் வாழ முடியாது. யோசிச்சு பாருங்க, எத்தனை கதைகள் நீங்க யோசிச்சு பாருங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் ஸ்தல புராணம்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி ஒரு பெரிய உலக டுபாக்கூர் எதுவுமே கிடையாது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவர் உபபாண்டவர் எழுதியிருக்கிறாரு. பஞ்சபாண்டவர் எத்தனை ஊருக்கு தாண்டா போனீங்க? இங்கே தான் பஞ்சபாண்டவர் வில்ல வச்சாங்க. அவங்களுக்கு வேற வாழ்க்கையில ஊர் ஊரா போய் கோயில் கோயிலாக வில்லு வைக்கிறது தான் வேலையா?
நீங்க கதை தானேங்க. இன்னைக்கு சேது சமுத்திர திட்டம் என்ற ஒன்றை நிறைவேற்ற முடியாமல் தடுத்திருப்பது எது? கதை தானே. நீதிமன்றம் நம்புதில்லை, வேற ரூட்ல போங்கய்யா, பாலம் இடிஞ்சிருமியா. அப்ப மார்க் சொல்லுவாரு, ஒரு கருத்து பௌதிக சக்தியான ஆயிரும்னு. இப்ப வந்து ஒரு கதை, அது நம்முடைய தென்னாட்டில் இலங்கைக்கு ராமேஸ்வரத்துக்கு எந்த வகையிலும் தொடர்பில்லாத ஒரு கதை. இங்கே தான் ராமர் பாலம் கட்டினார் அப்படின்னு சொன்ன ஒரு கதை. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? பாலத்தை இடிச்சிடாம பார்த்துங்கப்பா. இது கதை தானே. நம்ம வந்து அந்த நீதிமன்ற என்ன கேட்டால் இதுக்கு நீதி விசாரணைன்னு கூட இதுக்கு ஒரு வேறு வைக்கலாம். இந்த நாவலுக்கு பழைய படத்துக்கு ஒரு 2 பேர் வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அல்லது அப்படின்னு. இதுக்கு கூட எஸ்ரா என்ன சொல்றாங்கன்னா, இடக்கை அல்லது நீதி விசாரணை. நீதி விசாரணைன்னா அரசாங்கம் ஒரு நீதி விசாரணை இல்லை, நீதி குறித்த ஒரு விசாரணை. காலங்காலமாக நீதி தான் நம்மளை விசாரிக்கணுமா? நீதிமன்ற ஒரு நீதிபதி ஏற்றி ஒரு படத்தில் கூட வரும், நீ திருடனா சந்தேகமா இருக்கேன்னு. எனக்கு கூட சந்தேகமா இருக்கேன், நீ நீதிபதி தானா கேட்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அற்புதமான ஒரு விஷயங்க. நீங்க இந்த நாவல் வந்து வரலாற்று நாவல் என்பதை விடவும் நிகழ்காலத்தோடு பல்வேறு விஷயங்களில் பொருந்தி போகிற ஒன்றாக பயமா இருக்கு. அவுரங்கசீப் காலம் கிடையாது, மக்களாட்சி காலம் தான். அவர் சொன்னது போல இந்த படி மாத்திர விஷயம் உங்க காலத்துல நடக்கவே இல்லையா? ஒரு கணம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. வறுமை கோடு குறித்து ஒரு அளவீட மத்திய அரசு எடுத்தது. வறுமையை குறைப்பதல்ல பிரச்சனை, வறுமை கோட்டை கொஞ்சம் கீழே தள்ளி விட்டா போதும். இந்த நாட்டில் வறுமை கோட்டுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? 33 ரூபாய் ஒரு நாளைக்கு ஒரு செலவழிக்க முடிந்தால் நீங்க வறுமை கோட்டுக்கு மேலே போயிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்களும் அம்பானியும் அதானியும் ஒரே குரூப்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க சரவணவனில் போய் ஒரே ஒரு மசாலா தோசை சாப்பிட்டா 65 ரூபா 70 ரூபா கூட வாங்கலாம். அப்போ ஒரே ஒரு தோசையில வறுமை கோட்டை தாண்டுறீங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. அப்ப பிசாடன் காலத்துல இப்படி நீதிகள் கிறுக்கு பிடிச்சவங்க அந்த காலத்துல எல்லா காலத்துலயும் இருக்காங்க. அவர் யார் யார மனசுல வச்சு பிசாடன்னு பேர் கொடுத்துருக்காரோ எனக்கு தெரியாது. நண்பர்களே, இந்த நாவலில் ஏராளமான கவிதை எழுதுகிறார். அதுபோல கதையை பற்றி சொல்லுகிற பொழுது கதை இல்லைன்னா கடவுள்களோட உயிரம் பண்ண முடியாது. இன்னும் சில இடம் திடுக்கிடுகளை கை நடுங்காமல் பல இடத்த படிக்க முடியல. அவுரங்கசீப் ஒரு இடத்துல அவங்கள பொதுவாக ராஜாக்கள் பூரா கிறுக்கைங்களை தான் இருப்பாங்க. எனக்கு கேட்பாங்க, குப்தர்கள் காலம் பொற்காலமா, சோழர்கள், எனக்கு தெரிஞ்சு எவன் காலமும் பொற்காலமாக இருந்ததே தெரியல. இப்படியெல்லாம் எவனை பற்றியும் பேசுகிற இந்த காலம் உண்மையிலேயே பொற்காலம்னு வச்சுக்கலாம். அந்த காலத்தில் அவுரங்கசீப் தனக்கு எதிராக கலகம் செய்தவர்களை தலையை எடுத்துட்டு வான்னு சொல்லுவாங்க. அவர் சொல்றார், தலையை விட்டுறியா, தேவையில்லாத லக்கேஜ், நாக்கை மட்டும் வெட்டி கொண்டு வந்துரு. ஒரு தட்டு முழுவதும் 1000 நாக்கு வெட்டப்பட்ட நாக்கு இருந்தால் எப்படி யோசிச்சு பாருங்க. அதை பார்க்குற காட்சி உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அவுரங்கசீப் பார்க்குறேன், இந்த நாக்குகள் எவ்வளவு பேசியிருக்கும், எவ்வளவு ருசித்திருக்கும். ஒரு ஓநாயினுடைய நாக்கை பார்க்குறாரு அவர். பல இடங்களில் அது போல் பிசாடங்கிற ஒரு இது, தூமகேது, ஏராளமாக அந்த புறம் குறித்து நமக்கு ஒரு இது இருக்கும். அந்த புறம்னா ஜாலியாக இருப்பாங்களா, எவ்வளோ கொடூரமான பெண்களுக்கு எவ்வளோ கொடூரமான இடம், அது எப்படி பெண்கள் தேர்வு செய்யப்படுவார்கள், நிர்வாகம் என்ன இருக்கும், பெண்கள் எப்படி ஒதுக்கி வைக்கப்படுவார்கள், எவ்வளவு பகைமை இருக்கும், எவ்வளவு தூரம் அந்த புறம் குறித்து வேறு ஒரு சித்திரம், அரண்மனை குறித்து, நிர்வாகம் குறித்து, நீதி குறித்து பேசிக்கிட்டே போகலாம், நேரம் தான் இல்லை. அதுபோல் ஜாதியம் குறித்து இன்னொரு நாவல் வருது, திருவள்ளுவன் கூட சொல்லுவான், நெருப்பில் கூட படுத்து தூங்கிடலாமியா, பசியோடு இருக்க முடியாதியா அப்படின்னு. நீங்கள் பசியினுடைய பெருமை எத்தனை பேருக்கு தெரியும் சொல்ல, இப்போ நான் சொல்கிறேன்னு வைங்களேன், இன்னைக்கு நைட்டு யாரும் வீட்டுக்கு போக முடியாதியா, இங்கே தான் இருக்கணும், சோறு கிடையாதுன்னு சொல்லி வைங்களேன், அடுத்த நிமிஷம் பசி சுரீர் அப்படிங்கும். ஆனால் உங்களுக்கு இப்போ சோறு, இன்னைக்கு இரவு சோறு எல்லாருக்கும் உத்தரவாதமாக இருக்குது, இங்கே இருக்க எல்லாருக்கும். ஆனால் இன்றைக்கு இரவு இல்லை, எப்பொழுதுமே உணவு இல்லைன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அப்படி மக்கள் காலங்காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, வாழ்ந்துருக்காங்க. அதில் ஒருத்தர் தூமகேதுடைய பையன் ஒருத்தனுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அகோர பசி. ஒரு இடத்துல அங்கே போனால் தாழ்ந்த ஜாதிக்காரன்னு சொல்லி சோறு போட மாட்டேங்கிறாங்க, அங்கே போய் சாப்பிட போட்டான். வேற இன்னொரு ஜாதி பையன், வணிகர் வீட்டு பையன் கூட்டு போய் சாப்பாடு போடுறான். அன்றைக்கி தான் பாயசத்தையே பார்க்குறான், இதான் பாயசமா, இதான் சோறா? அந்த பையன் சாகிறது கூட சாப்பாட்டுலாம் சாகுறான். அவங்க வீட்டிலேயே அவன் கையை மோந்து மோந்து பார்க்குறாங்க, நெய் வாசம் இப்படித்தான் இருக்குமையா அப்படின்னு. எவ்வளவு மணி அவலம் நிறைந்ததாக இந்த வாழ்க்கை இருக்கு, எவ்வளவு குரூரம் நிறைந்ததாக இந்த வாழ்க்கை இருக்கு. எவ்வளவு அவர் சொன்னது மாதிரி மயிலாசனத்தில் அமர்வு, நம்ம நீங்கள் உட்காந்துருக்க சீட் ரொம்ப சேஃப்டிங்க. மயிலாசனமெல்லாம் உட்காந்துருக்கவே முடியாது, எப்போ எவன் தலையை எவன் வெட்டுவானே தெரியாது, அது எப்படி அதில் உட்காந்துருப்பாங்கன்னு தெரியல. அடுத்தவனை இந்த கதை முழுவதும் பார்த்தீங்கன்னா முகலாய சாம்ராஜ்யத்தினுடைய பிற்பகுதியில் இங்கே உதயசந்திரன் சார் ஒரு கதை சொன்னார். அதில் வந்து இந்த அவுரங்கசீப் தன்னுடைய கையாலேயே பின்னிய தொப்பி, நீங்கள் அந்த தொப்பி கடைசியாக எங்கே போகுதுங்கிறத புத்தகத்தை வாங்கி படிங்க. அது ஒரு அவுரங்கசீப் பின்னிய தொப்பி என்பதற்கான எந்த அடையாளமும் மற்ற அந்த தொப்பி போய்கிட்டே இருக்கு. அது ஏதோ வெறும் தொப்பி மாதிரி இல்லை, காலம் காலம் அதிகாரம் கைமாறி போய்கிட்டே இருக்கு. நண்பர்களே, இந்த இடக்கை என்கிற நாவல் என்னுடைய கடைசியாக முடிக்கிறேன். மனுஷன் மாதிரி ஒரு மோசமானவன் எவனுமே கிடையாது. தான் உடம்புலேயே ஒரு பகுதியை ஒதுக்கி வச்சிருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க, இது வலது கை, இது இடது கை. கிராமங்களில் சொல்லுவாங்க, இது நல்ல கை, இது நொட்டாங்கை. நீங்களே நாளைக்கு கடையில் போய் ஒரு பொருளை வாங்கிக்கிட்டு 50 ரூபா இந்த கையில் கொடுத்தா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, இதில் கொடுங்க, என்ன நொட்டாங்கையால் கொடுக்குற? நொட்டாங்கையால் கொடுத்தாலும் இந்த கையால் கொடுத்தாலும் ரெண்டுக்கும் 50 ரூபா மதிப்பு 50 ரூபா தானே. இதில் கொடுத்தா 55, இதில் கொடுத்தா 45? இது நல்ல காரியத்துக்கெல்லாம் பயன்படுத்தணுமா? இது வந்து வேற சில காரியங்களுக்கு. அந்த வேலையை நீ செய்யாமல் இருந்து வர எப்படி இருக்குன்னு பாருங்க, மாறி போயிருவில்ல. ஆனால் ஜாதியம் அல்லது பார்ப்பனியம் அல்லது அடிப்படை என்னன்னா, உழைப்பை நிராகரிப்பது, உழைப்பை இழிவு செய்வது, உழைப்பு குறித்த ஒரு நம்பிக்கை உணர்ச்சி, ஒரு தன்னம்பிக்கை குறைவை உருவாக்குவது, இதுதான் இடக்கைன்னு அருமையாக பேர் வச்சிருக்கிறார். அதில் இந்த சாமர்கள் என்று சொல்லப்படுகிற அந்த ஜாதி, அதில் ரெண்டு கடவுள், சாமருடைய கடவுள் ஒருத்தர், இன்னொருத்தர் வலக்கை பக்கம் இருக்கிற சிவபெருமான். நீங்கள் கதைகள் எவ்வளவு ஆபத்தானவை பாருங்க. இல்லைன்னா நம்முடைய பிரதமர் பேசுவாரா, நான் அறிந்த வகையில் சிவபெருமான் தான் மிகச்சிறந்த சுற்றுச்சூழல்வாதி. இது கதை தானே. ஆனால் இவர் இப்போ இந்த கதையை சொல்லிட்டு இருக்கிறார். ஆனால் கதைகள் ரொம்ப ஆபத்தானவை. கதைகள் வந்து இப்போ எஸ்ராவுடைய கதையை படிக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா, ஒரு பருத்தியிலிருந்து வெடித்த பஞ்சை போல மென்மையானவை, பறந்து கொண்டே இருப்பவை, கையால் பிடிக்க முடியாதவை, எந்த இடத்துக்கும் எவனுடைய உத்தரவும் இல்லாமல் போய் வருபவை என்று கதைகள் எந்த அளவுக்கு மென்மையானவோ அதே அளவுக்கு கதைகள் இரும்பு கோட்டை போன்றவை. அது மக்கள் மனங்களில் ஒரு நம்பிக்கையாக கட்டப்பட்டு விட்டால் அந்த கதையை வச்சே நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம்.
அதுதான் இந்த நாவலில் வருது. நிறைய மன்னர்கள் கதையை உருவாக்குறாங்க. இந்த இடக்கைங்கிறது பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, நம்ம கூட ஒரு பழமொழி சொல்லுவோம், வலது கை தருவது இடது கைக்கு தெரியக்கூடாது. அது எப்படி தெரியாமல் இருக்கும்னு தெரியல எனக்கு. இந்த கை கொடுக்கு, இந்த கை வாங்குது. அவர் சொல்கிறாரு, இந்த வலது கை இடது கைக்கு தெரியாமல் இந்த வலது கை என்னவெல்லாம் செய்கிறது, களவாடுகிறது, சூதாடுகிறது, கொலை செய்கிறது, விஷம் கொடுக்கிறது. இதில் இடது கைக்கு எந்த ரோலும் கிடையாது, அது பாட்டுக்கு அப்பாவியாக இருக்கு. வலது கை இடது கைக்கு தெரியாமல் கொலை செய்கிறது, சூதாடுகிறது, கொலை செய்கிறது. இவ்வளவு அநீதிகளை இந்த வலது கை இழைக்கிறது. ஆனால் வலது கை தான் எப்பொழுதும் ஆசீர்வாதம் உயர்த்தப்படுகிறது, நீதி வழங்க உயர்த்தப்படுகிறது. இடக்கை என்பது நீதி மறுக்கப்பட்டவர்களுடைய குரலாக இருக்கிறது. நண்பர்களே, இந்த நாவல் முழுவதும் அவர் சொன்னது போல, மனுஷ் சொன்னது போல, ஒரு அவுரங்கசீப் காலம் என்று ஒரு பிரம்மாண்டமான திரைச்சேலையில் அதில் வந்து நீங்கள் பார்த்தா அவுரங்கசீப் ஒன்றும் இதில் வந்து பிரதானமாக இல்லை, அங்கங்கே வந்து வந்துட்டு போவார் அவர். சாதாரண எளிய மனிதர்கள், நூற்றுக்கணக்கான மனிதர்கள், பசியால் செத்து போகிற குழந்தை, அவர் சொன்னது போல ஒரு இரவில் பூச்சிகளாக திருடப் போகிற அந்த கூட்டம், பழங்குடி மக்கள், இப்படி நீங்கள் ஒரு அவருடைய மிகச்சிறந்த படைப்புகளில் தமிழில் இந்த ஆண்டு வந்திருக்கிற மிகச்சிறந்த படைப்புகளில் ஒன்றாக இந்த இடக்கை நிச்சயமாக பேசப்படும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி தயவு செய்து படிக்கணும். ஒரு மிக கடுமையான உழைப்பை இந்த நாவலுக்கு செலுத்தி இருக்கிறார். அவருடைய இந்த பயணம் போகிறது அது இல்லை, அவர் அந்த இடத்த பார்க்காமலாம் அப்படி எழுத முடியாது. இப்போ கண்ணுக்கு தெரியாமல் ஒரு நாவலை எழுதிடலாம். ஆனால் இந்த கிட்டத்தட்ட அலைஞ்சு தெரிஞ்சதுனால அந்த அனுபவத்தோடு மனிதர்களை ஒரு பக்கத்தில் வர்ற கேரக்டராக இருந்தால் கூட அதுக்குன்னுடைய குணாசியங்களை அழகாக சொல்லுகிற ஒரு அற்புதமான நாவலை இந்த இடக்கை என்பதன் மூலம் வைச்சிருக்கிறாரு. ஜாதியத்துக்கு எதிராக இன்னைக்கு பல விஷயங்களை நீங்கள் இன்றோடு பொருத்தி பார்க்க முடியும். எனவே இந்த நாவலை நீங்கள் முழுமையாக படிக்க முடியும். நல்ல வாசிப்பு ஓட்டத்தோடு இருக்கிற ஒரு நாவலாக அவர் வந்து சார் வந்து சொன்னாங்க. என்னை பொறுத்தவரையில் ரயிலில், பஸ்ஸில், வீட்டில், ஆஃபீஸில் ஒரே மூச்செல்லாம் சில பேர் எடுத்தவுடன் படிக்காமல் வைக்க முடியாது. அப்போ கோந்து போட்டு ஒட்டி தான் படிக்கணும். ஆனால் ஒரு நாவல் வந்து பல இடங்கள் அடுத்து எடுத்து போகவே முடியலை, அங்கங்கே நின்றுது. அப்படி ஒரு அற்புதமான நாவலை எஸ்ராவினுடைய மிக உச்சத்தை தொட்டிருக்கிற ஒரு நாவலாக இந்த இடக்கை என்பது வந்திருக்கிறது என்பது சொல்லி, இந்த நாவலை படிக்கிற பொழுது இப்போ நான் பேசுகிறது நீங்கள் வந்து இதை படிச்சீங்கன்னா இது முற்றிலும் வேறு வகையான ஒரு உலகத்தை நீங்கள் தரிசிப்பீர்கள். எனவே நான் பேசியது எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இந்த நாவலை நீங்கள் படிக்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.